ஸோ இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Siragadikka Aasai சீரியலில் அந்த அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் மேலே இருக்கிறது, மருமகர்கள் மூணு பேரும் கீழே கிச்சனில் இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும்ல, அதுதான் நடக்கிறதுக்கான லீடாக சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிறிஷ் பையன் ஒரே வால் பையனாக இருக்கிறதுனால ஒரு மேலே ஏறி டபக்குன்னு சொல்லிட்டு விஜயா முன்னாடி குதிச்சு குதிச்சு வந்து ஹாய் பாட்டி அப்படிங்கிறார். ஏற்கனவே அந்த பாட்டி திட்டிகிட்டே இருக்காங்க, அந்த பாட்டிகிட்டே ஏன்பா வம்பிழுக்கிறங்கிற மாதிரி நமக்கு தோணினாலும் கூட விஜயா அதை விட ஓவர் ஆக்ஷன் பண்ணுறாங்க. இந்த குட்டி சாத்தான் இப்படி வந்து நிம்மதியை கெடுக்கிறான், யார் விட்டு பிள்ளையோ என்னவோ ஏதோன்னு எல்லாம் கத்த எல்லாரும் மாற்றி மாற்றி திட்டவும் செய்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னா குரங்கு மாதிரி அவன் பண்ணுறான் அப்படின்னா எல்லாருமே குரங்குல தான் வந்திருக்கோம், உங்கள் புத்தி தான் குரங்கு புத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திருப்பி விஜயா பக்கம் திரும்பிடுறாங்க. விஜயாவுடைய அந்த கொட்டம் அதே மாதிரி அந்த சத்தம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிக்கிட்டே வருது இந்த வீட்டிலங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கவும் முடியுது. ஸோ இப்போ இந்த சமயத்தில் தான் வந்து டக்குன்னு பார்வதி அங்கே வராங்க. பார்வதி வந்து எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னு அந்த வீட்டிலேருந்து பணம் கேட்குறாங்கன்னு உடனே நல்லா திருந்திட்டாங்களே அப்புறம் ஏன் பணம் கேட்குறாங்க சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு யோசிக்கும் பொழுது இதுக்கெல்லாம் காரணம் மனோஜ் தான் அப்படிங்கிறத உடைச்சிட்றாங்க. ரோகிணியுடைய அறிவுரை பேரில் மனோஜ் அங்கே போய் வந்து கருவை கலைக்க சொன்னதும் நாங்கள் பணத்தை கொடுத்துறோம்னு சொன்னது தான் அவங்களுக்கு ஐடியாவை கொடுத்துருக்கணும்னு கடுப்பாயிட்டாங்க. இப்போ இவங்களும் விஜயாவும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எல்லாம் அந்த குட்டிச்சாத்தான் வந்த நேரம் தான் அப்படின்னு அந்த பழியும் தூக்கி வந்து கிறிஷ் மேலே போட பார்க்க உடனே கடுப்பாயிட்டாங்க ரோகிணி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்கிற மாதிரி பேசிட்டாங்க. ஏற்கனவே ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ அந்த கிறிஷை அடிக்கிறதுக்கு மனோஜ் போயிட்டார். போன உடனே கையை பிடிச்சி தடுத்துடுறாங்க ரோகிணி. உடனே வந்து ஓஹோ அப்படின்னு வந்து அங்கேயே ஒரு கலைவர மாதிரி தொடரா பார்க்கலாம் தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கடுப்பாயிட்டாரு முத்து வேற. ஸோ இப்போ இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சேர்ந்து கடைசியில் அதுக்கெல்லாம் காரணம் ரோகிணி தான்ட்டு வேகமாக விஜயா கிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே எல்லாம் ஓகே, நீ என் நல்லதுக்கு தான் பண்ண, இல்லை வந்து என்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பண்ண, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. இப்போ என்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா ஒரே விஷயம் தான், பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த பிரச்சனையை நீ தீர்த்துரு. நீ தானே போய் சொல்லிட்டு வந்த, உன் ஐடியாவில் தானே இவன் போய் சொல்லிட்டு வந்தான், நீ கொடுத்துரு அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அவங்கள்ட்ட எப்படி கொடுக்க முடியுங்கிறத பற்றிலாம் ஒரு ஒரு அந்த கூறு அந்த யோசனைலாம் இல்லை, சும்மா சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு புரியல. அந்த தீனா மாதிரியே வந்து இந்த மனோஜும் வேற அதை கேட்கறது பார்வதி ஆண்டிகிட்ட தானே கேட்குறாங்கன்னாங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ உடனே அழுதுகிட்டே மனோஜ் மொட்டை மாடியில் நிற்க டக்குன்னு முத்து உள்ளார வந்துட்டு என்னடா மேட்ரு, என்னத்துக்கு அழுதுட்டு இருக்க அப்படின்னா, இல்லை இப்படி எங்களுக்கு ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், நீ தான் கொஞ்சம் ரவுடித்தனம்லாம் பண்ணுவேன்லாம் வந்து பேச, சரி நான் பண்ணுறேன், நான் எனக்கு என்ன தருவேன் அப்படின்னா, உனக்கா, நான் உன் அண்ணன்டா அப்படின்னா, நீ ஃப்ரீயாக பண்ணுவியா, பண்ண மாட்டேன்ல, எனக்கு ஒரு பணத்தை கொடுத்துரு, இல்லைனா அவ்வளோதான், சரி நான் அந்த பிரச்சனை என்ன பண்ணணும்னு பார்க்குறேன் அப்படின்னு வந்து முத்து முடிவு பண்ணுறாரு. ரோஹிணி கீழே அழுதுட்டு இருக்காங்க. இதில் வேற வந்து ஸ்ருதி மேலே போய் அழ வேண்டியதானு கிண்டல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரியவங்க யாரையாச்சும் வச்சு பெரிய ஆளுங்க யாரை யாரையாச்சும் வச்சு பேச வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் அங்கே விஜயா வேற வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க திருப்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அனாதை பையன் வந்ததுனால தான் இப்படி அப்படின்னு அந்த பிள்ளையை பார்த்து பாவமாக சொல்ல, அந்த சமயத்தை கிறிஷ் பாவமாக வந்து ரோகிணியை பார்க்க ரோகிணி திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரோகிணியோட நிலைமையை பார்த்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். இது இல்லாமல் இப்போ கடைசியாக இந்த பிரச்சனை முத்து ஜெயிலுக்கு தள்ளுற பிரச்சனையாக மாறப்போகுது, அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். Thank you.